இலங்கை அரசு தமிழ் இனத்துக்கு எதிராக நடத்தின இனப்படுகொலையை ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஊடாக மட்டும்தான் எங்களுக்கு அந்த இனப்படுகொலைக்கும் ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய ஏனைய குற்றங்களுக்கும் நீதி கிடைக்கும் என்பதனை நாங்கள் மிக மிக உறுதி, மிக தெளிவு. நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஐநா மனித உரிமை பேரவைக்குள்ளே இந்த தீர்மானம் கொண்டு வர நாங்கள் திட்ட தெளிவாக வந்து அண்டையிலே இருந்து நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகின்ற விடயம் என்னென்றால், மனித உரிமை பேரவைக்குள்ளே தமிழ் மக்களுக்கு உரிய குற்றவியல் விசாரணை நடைபெறப் போவதில்லை. ஏனென்றால் அந்த மனித உரிமை பேரவை என்ற கட்டமைப்பே இயங்குகின்ற விதிமுறை உறுப்பு நாடுகளுடைய அனுமதியோடும் அனுசரணையோடும் ஆதரவோடும் தான் அந்த மனித உரிமை பேரவையுடைய நடவடிக்கைகள் வந்து அமுல்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில், அவர்களுடைய ஒரு கன்சென்சஸின் அடிப்படையில் தான் அந்த கட்டமைப்பு இயங்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறை இந்த அந்த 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 அடிப்படையில தான் அந்த ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலே உருவாக்கப்பட்டது. ஆகவே sri lanka அரசு கடைசி வரைக்கும் வந்து தான் செய்த குற்றங்களை வந்து விசாரிக்க போவதில்லை, மாறாக அதை தட்டி கழிக்கிறது தான் கடந்த எழுபதா எழுபது வருஷங்களுக்கு மேலாக செயல்பட்டு இருக்கின்றது. ஒரு ஒரு இம்பியூனிட்டி, அதாவது எந்த விதமான பொறுப்பு கூறலும் இல்லாத வகையிலே sri lanka தொடர்ச்சியாக செயல்பட்டிருக்கிறதுதான் ஒரு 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 குற்றச்சாட்டாகவே இருக்கின்றது. ஆகவே மனித உரிமை பேரவை என்ற தளம் வந்து எங்களுக்கு ஒரு குற்றவியல் விசாரணையை நடத்துறதுக்கு இடமே கொடுக்க போறது இல்லை என்றதிலே நாங்கள் ஆரம்பத்திலிருந்து தெளிவாக இருந்தார்கள். ஆகவே தான் நாங்கள் தெளிவாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசி, ஐநா கட்டமைப்புண்டா ரெண்டே ரெண்டு வழிகள் தான் இருக்கு. ஐசிசி அல்லது ஆரம்பத்துல வந்து ஒரு சர்வதேச சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்று உருவாக்கப்பட்டு விசாரிக்க வேணும், அல்லது ஐசிஜே. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஐசிசி வந்து நிரந்தரமாக உருவாக்கப்படுகின்றது. அது ஒரு நிரந்தர நீதிமன்றமாக இயங்க தொடங்குகின்றது. ஐசிசி இயங்க தொடங்கினதுக்கு, அதாவது இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் வந்து உருவாக்கப்பட்டு அது ஸ்தாபிக்கப்பட்டு அது இயங்க தொடங்கினதுக்கு பிறகு ஐநாவுக்குள்ளே சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயங்களை, ட்ரைபியூனல்ஸ்களை நாடு நாடுகளை விசாரிப்பதற்கான அந்த அணுகுமுறையை கைவிடுறார்கள். என்னடா ஒரு நிரந்தர தீர் நீதிமன்றம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறபடியால் அந்த நீதிமன்றம் ஊடாகத்தான் நாடுகளுடைய குற்றங்கள், நாடுகளுக்குள்ளே குற்றங்கள் செய்கின்ற நபர்கள் விசாரிக்கப்பட வேணும் என்ற அடிப்படையில வந்து அந்த சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயங்கள் உருவாக்குறதை அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து கைவிடுறார்கள்.